வணக்கம். பொதுவாகவே வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் சமையலறையில் இருக்கக்கூடிய இந்த மூன்று பொருட்களை தினமும் சாப்பிட்டு வந்தால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய தரித்திர நிலையானது மாறுவதோடு உடல் சுறுசுறுப்பாக இருக்கும். இதனால் சுறுசுறுப்பாக செயல்படுவாங்க, ரொம்பவுமே உற்சாகமாக இருப்பாங்க. என்னென்ன பொருட்களை தினமும் அவர்கள் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பெண்கள்னு சொல்லும்போதே வாழ்க்கையில் அவங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் இருக்கும். மன ரீதியாகவும் சரி, உடல் ரீதியாகவும் சரி, பெண்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு சுலபமான ஒரு தீர்வை பற்றி தான் நம்ம இப்போ தெரிஞ்சுக்கணும். நிறைய பெண்களுக்கு மனதளவில் உற்சாகமாக வேலை செய்யும்னு எண்ணம் இருக்கும், சுறுசுறுப்பாக இயங்கணும்னு மூளை சொல்லும். ஆனால் உடல் அவங்களுக்கு ஒத்துழைக்காது. உடல் சோர்வு, உடல் அசதி, சோம்பேறித்தனம் நம்மை போட்டு அழுத்திட்டே இருக்கும். இது எல்லா பெண்களுக்கும் தினந்தோறும் நடக்கக்கூடிய ஒரு இயல்பான விஷயங்கள். ஆனாலும் அந்த சோம்பேறித்தனத்தை மீறி அவர்கள் வீட்டில் வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. இப்படிப்பட்ட பிரச்சனைகள் ஆண்களுக்கு இருப்பது இயற்கை ஆனாலும் கூட ஆண்களை விட பெண்களுக்கு வீட்டில் எப்போவுமே வேலை இருந்துகிட்டே இருக்கும். வேலைக்கு சென்று விட்டு வீட்டுக்கு வந்து வீட்டில் இருக்கக்கூடிய வேலைகளையும் செய்கிறது அப்படிங்கிறது பெண்களுக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனைகளில் ஒன்று. அதனால் அவங்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் அதிகமாகவே இருக்கும். இதை தீர்த்துக்கிறதுக்கும் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கும் உடல் சுறுசுறுப்பை மேம்படுத்துவதற்கும் வீட்டில் இருக்கக்கூடிய நம் சமையலறையில் இருக்கக்கூடிய இந்த பொருட்களை அவங்க தினம்தோறும் எடுத்துக்க வேண்டும். மூன்று முக்கிய பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய், லவங்கம், மிளகு. இதை நம்ம எந்த முறையிலாவதும் சாப்பிடலாம். டீயில் போட்டு குடிக்கலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் இது மூன்றையும் பொடி செய்து சுடுதண்ணியில் போட்டு சாப்பிடலாம். எப்படியாவதும் இந்த மூன்று பொருட்களையும் தினந்தோறும் அவர்கள் தங்கள் உணவில் எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். ஏன்னா இந்த மூன்று பொருட்களுமே ரொம்ப இயல்பாகவே ரொம்ப சுலபமாக கிடைக்கக்கூடிய பொருட்கள், எல்லோர் வீட்டிலும் இருக்கக்கூடிய பொருட்கள். அப்படி இல்லைன்னா கூட கட்டாயமாக இந்த மூன்று பொருட்களையும் வாங்கி வச்சுக்கோங்க. மூன்று ஏலக்காய்களை தோல் நீக்கி வச்சுக்கோங்க. முடிந்தால் தோலோடு சாப்பிடலாம். ஆனால் ஆரோக்கியத்திற்கு உள்ளே இருக்கும் அந்த கருப்பு நிற விதைகள் தான் ரொம்பவுமே நல்லது. அதை மட்டும் வாயில் போட்டு நன்றாக மென்று விழுங்கி தண்ணீர் குடித்து விட்டாலே போதும். இது போலத்தான் இந்த மூன்று லவங்கங்களையும் எடுத்துட்டு வாயில் போட்டு மென்று விழுங்க வேண்டும். இது கொஞ்சம் காரமாக இருக்கும், இருந்தாலும் பரவாயில்லை. சாப்பிட்டு விட்டு தண்ணீர் குடித்தால் அந்த காரமானது இருக்காது. சில பேருக்கு இந்த வாடை பிடிக்காது. அவங்க மட்டும் என்ன பண்ணிக்கலாம்னா பொடிச்சு வச்சுட்டு ஒரு டீயில் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு தினமும் எடுத்துக்கலாம். இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்திற்காக மருந்து மாத்திரை சாப்பிடுவதை காட்டிலும் இது போன்ற வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை சாப்பிட்டு வந்தால் நிச்சயமாக பெண்களுக்கு ஒரு நல்ல ஆரோக்கியம் மேன்மை கிடைக்கும். அதே மாதிரி ஐந்து அல்லது ஒன்பது போன்ற எண்ணிக்கையில் இருக்கிற மிளகுகளை எடுத்து வாயில போட்டு ந மென்று விழுங்க வேண்டும். இந்த மூன்று பொருட்களையும் சாப்பிட்டு விட்டு கண்டிப்பாக தண்ணீர் குடிப்பது ரொம்பவுமே அவசியம். மூன்றையும் ஒன்றாக சாப்பிட முடியல அப்படிங்கிறவங்க தனித்தனியாக கூட சாப்பிடலாம், தவறு கிடையாது. காலை, மாலை, மதியம் எப்போதும் வேண்டுமானாலும் உங்களால் எப்போ முடியுதோ அப்போ தொடர்ச்சியாக நாற்பத்தி எட்டு நாட்கள் இதை தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். ஒரு சில பேர் தொடர்ச்சியாக செய்யாமல் ஒரு மூன்று நாட்களோ ஐந்து நாட்களோ செஞ்சுட்டு பலனை எதிர்பார்ப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது.
தொடர்ச்சியாக நாற்பத்தி எட்டு நாட்கள், அதாவது ஒரு மண்டலம் நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக நல்ல பலன் இருக்கும். நம்மையும் அறியாமல் நம்ம உடம்புக்கு ஒரு உற்சாகம் கிடைக்கிறதோடு நமக்கு இருக்கக்கூடிய வியாதிகள் அடித்து விரட்டப்படும். உடம்புக்கு ஆரோக்கிய ரீதியாக நினச்சிட்டு இதை தாராளமாக செஞ்சுட்டு வரலாம். இதனால் கைமேல் பலன் உண்டு. உடம்புல இருக்கிற சோம்பேறித்தனம் நீங்கினால் நம்மளை பிடிச்சிட்டு இருக்கிற மூதேவி தானாகவே வெளியேறிவிடும். நம்ம வேலை செய்கிற விதத்தில் நிச்சயமாக மாற்றம் ஏற்பட்டு உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை அடைய முடியும். அதனால் இது ரொம்பவுமே எளிமையான விஷயம். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் ரொம்ப சீக்கிரமாக சோர்வடைகிறீங்க அப்படின்னா இந்த லவங்கம், கிராம்பு மற்றும் மிளகை தொடர்ச்சியாக நாற்பத்தி எட்டு நாட்கள் எடுத்துகிட்டு வாங்க. கண்டிப்பாக உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி நல்லதொரு மாற்றம் உண்டு. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.